வாக்களித்து அந்த வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தினுடைய தமிழகத்தில் மீண்டும் முதலமைச்சராக்குவதற்குண்டான வழிவகைகளை செய்வ செய்வதற்காக மாண்புமிகு அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் இங்கே இந்த தெருமுனை பிரச்சார கூட்டங்களை மாவட்டம் முழுக்க இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரையில உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எந்த வாக்குறுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றவில்லை. இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போன சட்டமன்ற தேர்தல் வந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளராக இருந்தாலும் நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளருக்கு வாக்கு கேட்டு நீங்களும் வாக்களித்து அவரையும் வெற்றி பெறச் செய்து, கூட்டணி கட்சி வேட்பாளராக இருந்தாலும் பரவாயில்லை, அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு வெற்றி பெறச் செய்து வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலையை இந்த தொகுதியை பொறுத்தவரையில் ஐந்து ஒன்றியங்கள் இருக்கிறது. ஐந்து ஒன்றியங்கள் இருக்கிறது. இந்த ஐந்து ஒன்றியங்களிலேயும் இல்லாத அளவுக்கு அவர் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது வாக்கு கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலையை இந்த ஒன்றியத்தில் ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே கௌரவத்தை நீங்கள் தயவு கூர்ந்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் இந்த தொகுதியில, மயிலம் சட்டமன்ற தொகுதியில இங்க நிற்கிற வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் அறிமுகமா அறிமுகமான வேட்பாளர் தான். மக்கள் மத்தியில பெரும் ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கிற வேட்பாளர். அந்த வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்களேயானால் உங்கள் வீடுகளிலே, உங்கள் இல்லங்களிலே, உங்கள் அனைவருக்கும் எல்லா உதவிகளையும் செய்கின்ற அளவுக்கு அந்த வேட்பாளர் இங்கே இருக்கிறார்கள். அந்த வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் வர இருக்கின்ற தேர்தலில் சொல்ல சொல்ல சொல்லுகிறோம். ஆகவே தயவு செய்து நீங்க பஞ்சாயத்து தேர்தலில் எங்களை எல்லாம் வந்து செலவு செய்ய வைத்து விட்டு எப்படி நீங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களை வெற்றி பெறச் செய்து இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க நிறைய பேர். திமுக இருக்கிற மாவட்ட கவுன்சிலர் இருந்தாலும் சரி, ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற செய்திருக்கிற ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் யாராவது மக்களை வந்து சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல எல்லா இதுலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை செய்கிறார்கள், எங்கு பார்த்தாலும் சாராய விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கஞ்சா விற்பனை செய்வதற்கும் சாராய விற்பனை செய்வதற்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் சாராயம் விற்றதனுடைய அடிப்படையில தான் மரக்காணத்துல பதினெட்டு பேர் சாவறான், கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் சாவறான். இந்த மரக்காணத்துல யாரா விற்கிறான்னு பாத்தீங்கன்னா சாராயம் அவன் திமுக வந்து கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலருடைய கணவர் விற்கிறான், திண்டிவனத்தை சேர்ந்தவன். அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில சாவுக்கு யாரா காரணம்னு சொன்னா அங்க இருக்கிற திமுக காரன் தான். இப்படி நம்முடைய நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதற்கு காரணமாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் வர வேண்டுமா என்பதை நீங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நூறு நாள் வேலை திட்டம் உங்களுக்கு நூத்தி ஐம்பது நாள் கொடுக்கிறேன்னு சொன்னான். தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதியில நூத்தி ஐம்பது நாள் கொடு நூத்தி ஐம்பது நாள் கொடுக்கிறோம்னு சொன்னான், கொடுக்கல. அதே போல இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை யூனிட் கணக்கெடுத்து ஒரு ஒரு மாதத்திற்கும் நூறு யூனிட் இலவசமா கொடுக்கிறேன்னு தேர்தல் அறிக்கையில சொன்னான். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கொடுத்தாங்க. ஆனா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை யூனிட் கணக்கு பண்ணி நூறு யூனிட் இலவசமா கொடுத்தாங்க. ஆனா இவன் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னா திமுக, நான் மாசம் மாசம் கணக்கு பண்ணி ரெண்டு மாசத்துக்கு அண்ணா திமுக ஆட்சியில நூறு யூனிட் இலவசமா கொடுத்தான், நான் மாசம் நூறு யூனிட் இலவசமா கொடுக்கறேன்னு சொன்னான். அதையும் கொடுக்கல. நூத்தி ஐம்பது நாள் வேலை கொடுக்கறேன்னு சொன்னான், அதுவும் வேலை கொடுக்கல. ஐந்து பவுன் நகையை எடுத்து போய் கூட்டுறவு வங்கியிலே மற்ற வங்கியிலே வச்சிருங்க, எங்க அப்பா முதலமைச்சர் ஆவாரு, வந்த உடனே நீங்க வந்து தள்ளுபடி வந்துரும் சொன்னான், அதுவும் கொடுக்கல. ஆனால் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் பதினாறு லட்சத்தி பதிமூணாயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் கூட்டுறவு சங்கத்தில் இருக்கிற கடனை, பயிர் கடனை தள்ளுபடி செய்த ஒரே முதலமைச்சர் எடப்பாடியார் தான். அந்த எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தினோட முதலமைச்சராக வரவிருக்கு நீங்கள் எல்லாம் இந்த தொகுதியில் நிற்க வைக்கிறதுக்கு நிற்க நிற்க வைக்கிற வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். எல்லா திட்டங்களிலேயும் ஊழல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு வந்து ஓஏபில பாத்தீங்கன்னா அதுல ஊழல் நடக்குது. நூறு நாள் வேலை திட்டத்துல அதுல ஊழல் நடக்குது. இப்ப சமீபத்துல நேற்று கொண்டாம்பட்டின்னு ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சியில மகேஸ்வரின்னு ஒரு அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மகளிர் உரிமை தொகை இந்த ஆயிரம் ரூபாய் அவன் சொல்லி ஒரு ரெண்டரை மூணு வருஷம் பொறுத்து போட்டான் பாருங்க, மூணு வருஷம் பொறுத்து ஆயிரம் ரூபாய் போட்டான். அந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறாங்க, மகளிர் உரிமை தொகை வரல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உரிமை தொகை கேட்கறாங்க, மனு போடுறாங்க, மகளிர் உரிமை தொகை வரல. சரி, மகளிர் உரிமை தொகை வரலன்னு நினைச்சீங்கன்னா அவங்க விட்டுறாங்க. ரெண்டு வருஷம் அவங்களுக்கு எந்த தகவலும் வரல. உனக்கு மகளிர் உரிமை தொகை போட்டோன்னு வரல, உனக்கு கொடுக்கலன்னு வரல.
இப்ப ரெண்டு வருஷம் பொறுத்து நமக்கு ரெண்டு வருஷமா நமக்கு உரிமை தொகை கிடைக்கல, எல்லாருக்கும் பக்கத்து வீட்டுலாம் வருது. அப்ப மூணுல ஒரு பகுதி தான் போட்டுக்கிறான் மகளிர் உரிமை தொகை, அது வேற விஷயம். இப்ப எலெக்ஷன் வந்த உடனே எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி மனு வாங்க சொல்றான். இப்ப உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்துல மனு கொடுக்க சொல்றான். அந்த திட்டத்துல இந்த மகேஸ்வரி போய் மனு கொடுக்குது. எந்த மகேஸ்வரி? அந்த கொண்டாம்பட்டில் இருக்கிற மகேஸ்வரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்ளிகேஷன் போட்டது அந்த அம்மா. அப்ப அவன் கணக்கை பார்த்துட்டு சொல்றான், உங்களுக்கு தான் மகளிர் உரிமை தொகை ரெண்டு வருஷமா வந்து இருக்குதம்மா, இப்ப எதுக்குமா நீங்க மனு கொடுக்குறீங்கன்னு கேட்கறான். எனக்கு பணமே வரலையாங்க, எப்படி எனக்கு வருதுன்னு கேட்கறான். உடனே ஆய்வு பண்றான். நீங்க போய் உடனடியா வந்து அந்த கிணத்து கடவு இருக்கிற கிணத்து கடவுல இருக்கிற ஒரு பேங்க்ல நீங்க போய் பாருங்க, அங்கதான் உங்க அக்கௌண்ட் இருக்குது அப்படின்றான். அந்த கிணத்து கடவுல கிணத்து கடவுல இருக்கிற பேங்க் ஆஃப் பரோடாவில போய் அந்த அம்மா கேக்குது. அப்பதான் தெரியுது இது அக்கௌண்ட்ல பணம் ஏறல. உத்தரப்பிரதேசல இருக்கிற சாந்தி தேவின்னு ஒரு அக்கா ஒரு பொம்பளைக்கு ரெண்டு வருஷமா பணம் போகுது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இவனுடைய ஆட்சியினுடைய அவலம். இங்க செல்லப்பிராட்டில இருக்கிற ஒரு அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் போடுற அக்கௌண்ட்லன்னா, உத்தரப்பிரதேசல இருக்கிற ஒரு பொம்பளைக்கு சாந்தி தேவின்ற பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டு வருஷம் போகுதுங்க. இப்ப எந்த அளவுக்கு வந்து மு க ஸ்டாலினுடைய அரசு எந்த அளவுக்கு நிர்வாக சீர்கேடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் அதிகமாக பேசுவதற்கு காலத்து நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா நாங்கெல்லாம் உள்ளூர்காரங்க, நம்ம அடிக்கடி பேசினே இருக்கிறோம். ஆகவே தயவு செய்து வர இருக்கிற தேர்தலில் நீங்களெல்லாம் திமுக காரன் காசு நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கிறான், கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, வானாங்கடான்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவனுக்கு நமக்கு பாக்கியே பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையில ஒரு முப்பது மாசம் பாக்கி இருக்குது. நூறு நூறு நாள் வேலை திட்டத்தில் நூத்தி ஐம்பது நாள் ஆக்குறேன்னு சொன்னா அதுவும் அதுலயும் பாக்கி இருக்குது. அவன் கொடுக்க வேண்டியது நிறைய பாக்கி இருக்குது. பயிர்கடன் பயிர்கடன்ல பாக்கி இருக்குது, பயிர்கடன் தள்ளுபடி பண்ணல, அதுல பாக்கி இருக்குது. இப்ப நகைக்கடன் நம்ம நகையை வச்சோமே அதுக்கு நமக்கு தள்ளுபடி பண்ணல நிறைய பேருக்கு, அதுலயே அவன் பாக்கி வச்சிருக்கிறான். ஆக நிறைய சிஸ்டத்துல அவன் பாக்கி வச்சிருக்கிறான். ஆக எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. புரியுதா? இன்னைக்கு தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டான். அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் இன்னைக்கு ஒரு ஒரு பவுன் கொடுத்தாங்க அம்மா. எந்த நாட்டிலுமே இல்லை. இந்திய துணைக்கண்டத்துல காஷ்மீரத்துல இருந்து கன்னியாகுமரி வரையில, போர்பந்தர்ல இருந்து இம்பால் வரைக்கும் எந்த எந்த வந்து மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு பெண்களுக்கு ஒரு பவுன் நகை தாலிக்கு தங்கம் கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஏன் அந்த தங்கத்தை வெட்டி எடுக்கிற கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற கோலார் தங்க வயல்லையே அந்த மா தங்கத்தை வெட்டி எடுக்கிற மாநிலத்துல கர்நாடக மாநிலத்திலே கூட இலவசமாக வந்து ஒரு பவுன் கொடுக்கல. ஆனா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவாக இல்லாத ஏழை மக்கள் பயன்படுகின்ற வகையில் இன்னைக்கு ஒரு பவுன் தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வந்துச்சு. சிந்திச்சு பார்க்கணும். நீங்க தயவு செய்து ஏதாவது மனம் மாறிக்கிட்டு ஓட்டு போட்டுட்டீங்க இந்த முறை தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. புரியுதுங்களா? எந்த எந்த யாராலுமே காப்பாற்ற முடியாது. உங்க உங்க வீட்டில் இருக்கிற பசங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே தயவு செய்து வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் எல்லாம் வெற்றி பெறச் செய்து பொங்கலுக்கு கொரோனா காலத்துல ஒரு கார்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும், மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி உணர்வோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த குறுகிய காலத்திலே இந்த தெருமுனை பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய சொல்லி கூட இந்த நேரத்தில் அருமையான இந்த ஏற்பாடுகளை செய்து எங்களையும் இந்த கூட்டத்தில் பேச வைத்திருக்கிற அருமை சகோதரர் சேட்டு அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய கழக உடன்பிறப்புகள் அத்துணை பேருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தினை வல்லம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கிற முன்னாள் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களையும் அருமை சகோதரர் கல்வராயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.